Hi friends, welcome to our channel. நாங்கள் வந்து பிரான்மலை கோயிலுக்கு போயிட்டுருக்கோம். போகிற வழியில் பைக்கில் தான் போனோம். சரி, அந்த இடம்லாம் பார்க்குறதுக்கே வந்துட்டு ரொம்ப அமைதியாகவும் அழகாகவும் இருந்துச்சு. சரி, அப்படியே ஒரு சின்னதாக ஒரு வீடியோ மாதிரி எடுத்துகிட்டே வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப லாங்கில் வரையிலே அந்த பிரான்மலை கோயிலோட மலை பகுதி தெரிஞ்சிருச்சு. சரி, நமக்கு கோயில் இருந்தால் வந்துடும் இருந்தால் வந்துடும்னு சொல்லிட்டு நான் வீடியோ எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். ஸ்லோவாக தான் வந்தோம், ரொம்ப ஃபாஸ்ட்டாலாம் போகல. மெதுவாக லைட்டாக மூவ் பண்ணிக்கிட்டே தான் கொஞ்சம் இது பண்ணோம். கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வீடியோ எடுத்தால் அந்த இடமே பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக அமைதியாக இயற்கையான சூழ்நிலை, ஃபுல்லாக பசுமையாக அவ்வளோ அழகாக இருந்துச்சு. அந்த இடத்த பார்க்கும்போதே மனசுக்கு ரொம்ப நிறைவாகவும் இருந்துச்சு. இந்த இடங்கள்லாம் இருக்கும்போது நல்ல ஒரு பச்சை பசுமையாக இருக்குங்க. சுற்றிலும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குது. ஃபுல்லாக மலை தான். ரொம்ப தூரம் கொஞ்சம் தூரம் வந்துக்கிட்டே தான் இருக்கிறோம். ஃபுல்லாக மலையாக தான் இருக்குது. இந்த கோயில் வந்துருச்சு அப்படின்னு நினச்சிட்டு நான் வீடியோ எடுக்கிறேன். ஆனால் கோயில் வரலை, மலை மட்டும் தெரிஞ்சிட்டே இருக்குது. இங்கே பாருங்களேன், ஃபுல்லாக தென்னை மரம்லாம் நிறையா வச்சுருந்தாங்க அந்த இடத்துல. ஃபுல்லாக தென்னந்தோப்பு. கொஞ்சம் வெயில், நாங்கள் கொஞ்சம் லேட்டாக தான் கிளம்புனோம். ஒரு 11 மணி போல் தான் கிளம்புனோம். மலையில் ஏறணுமே எப்படி இருக்கும்னு நினச்சோம். இருந்தாலும் சரி அந்த வழியாக வந்தோம். சரி, இது ரொம்ப நாளாக இந்த பக்கத்து நம்ம வரவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலை பார்த்துட்டு வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். நல்லா வெயிலுக்கு நல்லா 11 மணிக்கெலாம் ஒரு நல்ல வெயில் வந்துருச்சு. இங்கனெல்லாம் நின்றுக்கிட்டு இருந்தோம். எங்களுக்கு அங்கே இருந்து எங்களையெல்லாம் பார்த்தவங்க வந்துட்டு வாங்க இளநீ சாப்பிட்லான்னு கூப்பிட்டு இளநியெல்லாம் வெட்டி கொடுத்தாங்க. நல்லா கிராமத்து மக்களில் நல்லாவே கவனிச்சிட்டாங்க. அங்கே நாங்கள் இளைப்பாற தாகத்துக்காக நின்றுக்கிட்டு இருக்கவும் இளநியெல்லாம் அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. அந்த இடத்துல அந்த மண்ணோட தன்மை அப்படின்னு தெரியல, நல்ல ஒரு இனிப்பாக அவ்வளோ ஒரு இதாக இருந்துச்சு. பாருங்கள், நம்ம கிட்டன்ஸில் வந்துட்டோம், கோயில்கிட்ட வந்துட்டோம். ரொம்ப நேரமாக இப்படி தான் வந்துக்கிட்டே இருக்கோம். நாங்கள் வந்துட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு கிட்ட வந்துட்டோம். ஃபுல்லாகவே மலை தான். எங்கே கோயில் வந்துச்சுன்னு சொல்லிட்டு இன்னும் கோயில் வரணும்னு பார்த்துக்கிட்டு இருக்கீங்களா? நானும் உங்களை மாதிரி தான் பார்த்துக்கிட்டு போயிட்டே இருக்கேன் வண்டியில். கோயில் இன்னும் வரல. இந்த கோயிலோட சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸ்லேயே பிள்ளையார் இருக்காங்க, விநாயகர். அடுத்து கொஞ்சம் தூரம் கொஞ்சம் மலை ஏறினோட்டி முருகன், அவ்வளோ அமைப்பாக அழகாக இருக்காங்க முருகன். அப்புறம் கொஞ்சம் ஏறினோட்டி அம்பாள் இருக்காங்க, அம்பாள் இருக்காங்க. அப்புறம் கொஞ்சம் மலை கொஞ்சம் லைட்டாக செங்குத்தாக தான் இருக்குது, ரொம்ப செங்குத்தாலாம் இல்லை, கொஞ்சம் ஏறுற டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. ஓரளவு ஏறலாம், ரொம்ப பயப்படலாம் வேணாம், நார்மலாக நம்ம ஏறி போகலாம். நாங்கள் கொஞ்சம் வெயிலாக கிளம்புனோம்ல, அதனால் எங்களுக்கு கொஞ்சம் அந்த மலை மேலே ஏறுறது கொஞ்சம் சங்கடமாக தெரிஞ்சிச்சு. இருந்தாலும் ஏறி போயிட்டோம். அப்புறம் லாஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா சிவனும் பார்வதியும் சேர்ந்தாப்புல வந்துட்டு அந்த மலை மேலே உச்சியில் சிவனும் பார்வதியும் சேர்ந்தாப்புல இருக்காங்க. அவ்வளோ ஒரு அழகு அம்சத்தோடு இருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமாக கோயிலை பார்த்து நாங்கள் சாமி கும்பிட்டு வந்துட்டோம். அது எப்படி இருந்துச்சு அப்படின்றத இன்னொரு போஸ்ட்டில் நான் உங்களுக்கு வீடியோவாக போடுறேன். Okay friends, bye, thank you.